பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் யாவரும் இணைந்து ஜெபிக்க இன்னொரு தருணத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு நாம் தேவ சமூகத்தில் சில முக்கியமான காரியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். நேற்றைய தினத்தில் நான் உங்களுக்கு சொன்ன ஒரு காரியம், அதாவது தேவனுடைய புத்திரராவது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் படிப்படியான அனுபவங்கள் இருக்கிறது. முதலாவது அனுபவம், நம்ம ரட்சிக்கப்படும் போது தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அனுபவம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்து ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற அனுபவத்துக்கு வரும்போது தேவனுடைய புத்திரர்கள் என்கிற அனுபவத்தை பெறுகிறோம். Sons and daughters of God. அதன் பிறகு இயேசுடைய சீஷர்கள், அது தொடர்ச்சியாக தியானிப்போம். ஃபைனலாக ஆண்டவருடைய சிநேகிதர்கள், அவருக்கு ஃப்ரெண்டாய் மாறுவது. அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டும். அப்போ ரட்சிக்கப்பட்டவங்க அதோடு நின்று விடக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்டேன், பைபிள் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், இது போதுமென்று இருக்கக்கூடாது. பரிசுத்தாவியினால் வழி நடத்தப்படுகிற அனுபவத்துக்குள்ளே வந்து அவருடைய புத்திரராக மாற வேண்டும். அதை தான் தொடர்ந்து பார்த்தோம். அதற்கு முதலாவது பரிசுத்தாவினால் நிரப்பப்பட வேண்டும். பரிசுத்தாவினால் நிறைந்து ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில பேசுகிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்படி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டாதான் நீங்கள் ஆவில நடத்தப்படுகிற அனுபவத்துக்குள்ளே வர முடியும். அப்புறம் சீஷர்களாய் மாற முடியும், இயேசுனுடைய சிநேகிதராக மாற முடியும், அடுத்தடுத்து ஆவிக்குரிய அனுபவத்திலே வளர முடியும். அதனால் இந்த பரிசுத்தாவின் நிறைவை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு ஆண்டவரோடு நடக்கிற, அதாவது ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற அனுபவம். நேற்றைக்கு சொன்ன இயேசு கிறிஸ்துவை ஆவியானவர் வழி நடத்தினார், பேதுருவை ஆவியானவர் வழி நடத்தினார், பிலிப்புவை ஆவியானவர் வழி நடத்தினார், பவுலை ஆவியானவர் வழி நடத்தினார். நேற்று தின வேதத்திலிருந்து அதையெல்லாம் நம்ம வாசித்தோம். ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற அனுபவம் அது பைபிளில் சொல்லியிருக்கு. அன்றைக்கு இன்றைக்கு இன்றைக்கு உள்ள சில அனுபவங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நேற்றைய தினத்திலே நான் சில ஒரு காரியத்தை சொன்னேன். எஸ்டேட்டில் வேலை செய்கிற ஒரு சகோதரரை ஆவியானவர் வேலையில் எப்படி வழி நடத்தினார் என்பதை குறித்து நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த ஆவியானவர் நம்மை நடத்தும் போது நம்முடைய உள்ளத்திலே அவர் பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நம்முடைய ஆவியோடு கூட அவர் பேசி நம்மை வழி நடத்துகிறார். ஆவியானவருடைய குரலை நம்ம எங்கே கேட்க முடியும்? நம்முடைய இருதயத்தில் நமக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய மனிதனோடு நம்முடைய ஆவியோடு ஆண்டவரை இடைப்பட்டு பேசுவார் என்பதை நேற்றைக்கு உங்களுக்கு தெளிவாய் சொன்னேன். எப்படியெல்லாம் பேசுவார் அப்படின்னா, வாக்குத்தத்தம் கொடுப்பது, உற்சாகப்படுத்துவது மாத்திரம் அல்ல. ஆவியானவர் நம்முடைய குறைகளை உணர்த்தி பரிசுத்தத்தின் பாதையிலும் நம்மை வழி நடத்துவார்.
ஒரு தாயார் ஒரு சாட்சி எழுதியிருந்தாங்க, இங்கெல்லாம் வாசிக்கப்பட்டது. அவங்க வந்து நல்ல பால் பண்ணை வச்சுருக்காங்க, நிறைய மாடுகள் வச்சுருக்கிறாங்க. அந்த கன்றுக்குட்டிகள் போட போட தான் அந்த பண்ணை பெருகும். ஆனால் ஒரு கன்றுக்குட்டியும் உயிரோடு இருக்காது, எல்லாம் மரித்து விடும். கிட்டத்தட்ட இரநூறு கன்றுக்குட்டிகள் மரித்து விட்டது என்கிற ஒரு வேதனையில் இருந்தாங்க. அதுக்கு என்னென்னவோ மந்திரவாதம், பில்லி சுனியா அதுக்கெல்லாம் போனாங்க, பணம் செலவு பண்ணாங்க. ஆனாலும் கன்றுக்குட்டி பிழைக்கவில்லை. அவங்க யாரோ சொல்லி நம்ம ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை பார்த்தாங்களா, சாபத்திலிருந்து விடுதலை பெறுவது எப்படி என்பதை அறிந்து கொண்டு இயேசுவை தேட ஆரம்பித்தாங்க. இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தாங்க. ஆண்டவரிடத்தில் தன்னை அர்ப்பணித்து ஜெபித்த உடனே சாபக்கட்டுகள் மாறினது, கன்றுக்குட்டிகள் உயிர் பிழைக்க ஆரம்பித்தது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், இப்போ கன்றுக்குட்டிலாம் உயிரோடு இருக்கிறது என்று. இப்போ பால் வியாபாரம் செய்கிறாங்க. திடீர்னு அந்த பால் வியாபாரத்தில் லாபத்தை பார்க்க முடியவில்லை. ஒரு பிஸ்னஸ் பண்ணால் லாபம் இருக்கணும்ல, லாபம் இல்லை, நஷ்டத்தில் தான் எல்லாம் போய் கொண்டு இருந்தது. அப்போ என்னன்னா இயேசுவை தேடினேன், சாபம் மாறிட்டு கன்றுக்குட்டிலாம் உயிரோடு இருக்கிற உண்மைதான். ஆனால் பால் வியாபாரத்தில் ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, நஷ்டம்தானே வருது. அப்போ இயேசு ஆசீர்வதிக்கிறவர்னா எனக்கு ஏன் நஷ்டம் வரணும் அப்படின்னு கொஞ்சம் சோர்வு. அதனால் அவர்கிட்ட போய் கேட்கலான்னு சொல்லி இவங்க சின்சியராக முழங்கால் போட்டு, இயேசுவே நான் உம்முடைய பிள்ளையே ஆயிட்டேன், நீங்கள் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், இப்போ என் வியாச வியாபாரத்தில் நஷ்டம்தான் வருது, பால் வியாபாரத்தில் லாபமே இல்லை, எல்லாம் நஷ்டத்தில் ஆகுது. அப்போ எதுக்கு நஷ்டம் ஆகுது? நீங்கள் ஆசீர்வதிக்கணும்ல, அப்போ ஏன் நஷ்டமாகுது, என்ன காரணம் அவங்க கேட்டாங்க. பாருங்க, அவங்க எழுதியிருந்தாங்க அந்த அந்த சாட்சியை. ரொம்ப ஆச்சரியமானது. ஒரு வயதான தாயார், ஒரு அவங்க வந்து சின்சியர் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபிச்ச போது ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவங்களோட பேச ஆரம்பித்தார். இப்போதான் புது கிறிஸ்தவங்க அவங்க. அதுக்குள்ளே பாருங்க, ஆண்டவரை தேடி ஆண்டவர் பேசணும், ஆண்டவர் என்கிட்ட விளக்கம் சொல்லணும் நீ தாகத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்த போது பரிசுத்த ஆவியானவர் அவருடைய உள்ளத்திலே தெளிவாய் பேசுகிறார். என்ன பேசினார்? அவங்க சொன்னது, நீ பாலில் தண்ணி கலக்கிற, எல்லாரும் தண்ணி கலந்து பால் வியாபாரம் பண்ணுறதுனால நீயும் அதை பார்த்து இது தப்பு இல்லைன்னு நீ நினச்சி பாலில் தண்ணி கலந்து வியாபாரம் பண்ணுற, நீ உண்மையிலேயே உன் வியாபாரத்தில் நான் இப்படி உன்னை ஆசீர்வதிக்க முடியும்? அப்போ தண்ணி கலக்காமல் பாலை அப்படியே நீ கொடுத்தாதான் நான் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். ஏமாற்றவங்களை நான் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? அப்போ தான் அந்த தாயாருக்கு தெரியுமா, அப்போ பாலில் தண்ணி கலக்கிறது பாவம் என்று. என்ன சமுதாயத்தில் சில காரியம் பாவமாகவே கருதப்படுவது இல்லை. இப்போ அரசாங்க அதிகாரி மத்தியில் பாருங்களேன், லஞ்சம் வாங்குறது அவங்க பாவமாகவே நினைக்கிறதே இல்லை. இப்போ அரசியல்வாதி பாருங்கள், ஊழல் பண்ணுறதை பாவமாகவே நினைக்கிறது இல்லை. எப்படி திறமையாக பண்ணலாம் அப்படி தான் பார்க்குறாங்களே தவிர பாவன்ற உணர்வே இப்பொழுது இல்லை. சமுதாயத்தில் சில பாவங்கள் கலாச்சாரமாய் மாறிவிட்டது. அது மாதிரி தான் இந்த தாயார் நினைச்சாங்க, எல்லாரும் செய்கிறாங்களே இதில் என்ன தப்புன்னு. அந்த ஆண்டவர்கிட்ட போகும்போது ஆவியானவர் உணர்த்தி தெளிவாக பேசினாராம். அவங்க அப்படியே எழுதியிருந்தாங்க, ஆண்டவர் என்கிட்ட பேசினார்.
இது பாவம், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. உடனே ஒப்பு கொடுத்தாங்க, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க, எனக்கு இது வரைக்கும் தெரியாது இது தப்புன்னு, இனிமேல் நான் தண்ணி கலக்க மாட்டேன், அப்படியே பால் கறந்து அப்படியே சேல் பண்ணுவேன்னு சொல்லி அவங்க பால் வியாபாரம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டார், லாபம் பெருக ஆரம்பித்தது. அவங்க சொன்னாங்க, பாலில் தண்ணி கலந்தாதான் வாழ முடியும், லாபம் கிடைக்கும்னு மற்றவர் சொல்கிறாங்க. ஆனால் தண்ணி கலக்காமல் அவங்க உண்மையாக பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு கர்த்தர் பெருக்கத்தை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். அந்த சாட்சியை எழுதியிருந்தாங்க. அப்போ ஆண்டவர் இப்படி நம்மோடு பேசுவார். அப்போ ஆண்டவர் பாருங்க, அவன்கிட்ட தெளிவாக பேசி அழகாய் வழி நடத்தினார். எப்படி என்ன நீங்கள் போய் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏன் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, ஏன் என் பிஸ்னஸில் லாபம் இல்லை, ஏன் என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை தீர மாட்டேங்குது, காரணம் என்ன ஆண்டவரே சொல்ல. கர்த்தர்கிட்ட கேளுங்க, முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட காத்துருங்க, அவர் உங்களோட பேசுவதற்கு இடம் கொடுங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படி செய்கிறதில்லை, நான் சோம்பேறிகளாக மாறிட்டோம். யாராவது நமக்காக ஜெபிக்கட்டும், யாராவது நமக்காக ஜெபிச்சு ஏதாவது நடக்கட்டும் அப்படின்ற நிலைமையில தான் இருக்கிறோம். இல்லை, நீங்கள் ஜெபிக்கணும், நீங்கள் கேட்கணும், நீங்கள் போய் காத்திருக்கணும். ஆண்டவர் உங்களோடு பேச ஆவலோடு இருக்கிறார். உடனே சொல்லிடுவாங்க, நான்லாம் பாவிங்க, என்கிட்ட ஆண்டவர் எப்படி பேசுவார், இப்படி ஒரு வார்த்தை சொல்லி தப்பித்து கொள்ள பார்க்கிறோம். பாவின்னு தெரிதல்ல, மனம் திரும்புங்க, ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடுங்க, ஆண்டவரோட உங்களுடைய காரியத்தை சரிப்படுத்துங்க. அதுக்கு தான் முயற்சி பண்ணணுமே இல்லாமல் என்கிட்டலாம் ஆண்டவர் பேச மாட்டார், நான் ஒரு பாவி, ஊழியக்காரன்ட்ட தான் பேசுவார், அப்படி வேதத்தில் சொல்லப்படவில்லை. பாருங்க, ஒரு பால் வியாபாரம் செய்கிற தாயாரோடு ஆண்டவர் பேசுகிறார், உங்கள்கிட்ட பேச மாட்டாரா? நீங்கள் அந்த அனுபவத்துக்குள்ளே வரணும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஆண்டவர் நம்மோடு இடைப்படுவது, நம்மோடு பேசுவது, நாம் ஆண்டவரோடு பேசுவது மாத்திரம் அல்ல, அவர் நம்மோடு பேசணும், நம்ம வழி நடத்தணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்க, ஒரு வியாபாரம் செய்கிற ஒரு வாலிபன், அவரை ஒரு முறை சந்தித்தேன். அவர் தகப்பனாரும் பிஸ்னஸ்மேன், அவங்க தகப்பனாரும் வியாபாரம் செய்தாங்க. இப்போ வாலிப மகன் அவர் பிஸ்னஸ்க்கு வந்த உடனே தகப்பனார் அவருக்கு சில பொறுப்புகளை கொடுத்து, இதெல்லாம் நீ பார்த்துக்கப்பா இந்த பிஸ்னஸை, அப்பா இதை பார்த்துக்கிறேன்னு சொல்லி, இவர் எந்தெந்த இந்த வாலிப தம்பி பொறுப்படுத்தாரோ அவங்க அப்பாவை விட பிஸ்னஸில் பெருசாகிட்டார். இடத்தை வாங்குறது, பில்டிங் கட்டுவது, பிஸ்னஸ் பெருகி விட்டார். அவருடைய தகப்பனாருக்கு ஒரு பக்கம் ஆச்சரிய சந்தோஷம், மகன் ஆசீர்வாதமாக இருக்கிறான் என்று. ஒரு வாலிப வயசில், கொஞ்சம் வயசில் இப்படி வியாபாரத்தில் பெருகி ஒரு சாதிக்கிற ஒரு நிலைமைக்கு உயர்த்தப்பட என்ன காரணம்? நான் அவரை சந்திக்கும் போது பேசினேன். உங்கள் அப்பா எனக்கு தெரியும், அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் வந்த கொஞ்ச நாட்களில் இவ்வளோ பிஸ்னஸ் விரிவடைஞ்சிருக்குது, இவ்வளோ சக்ஸஸாக போகுது, என்ன காரணம்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி. அப்போ அந்த தம்பி சொன்னார், அங்கிள், நான் வந்து இந்த பிஸ்னஸ் எங்கள் அப்பா என்கிட்ட பொறுப்பு கொடுத்த போது ஆண்டவர்கிட்ட என்னை பூரணமாக ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீங்கள் சொல்கிறதை தான் நான் செய்வேன், நீங்கள் எனக்கு கைடன்ஸ் கொடுக்கணும், நீங்கள் என்னை வழி நடத்தணும், நான் என்ன பிஸ்னஸ் செய்யணும், எப்படி செய்யணும், எதை வாங்கணும், எல்லாத்தையும் நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட என்னை ஒப்பு கொடுத்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்டு கேட்டு செய்ய ஆரம்பித்தேன். ஆச்சரியமாக இருக்குல்ல? பிஸ்னஸ் மேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணுகிற ஒரு வாலிப தம்பி சொ அதனால தான் இவ்வளோ சக்ஸஸ்ஸு. அது எப்படி உங்களுடைய அனுபவத்தை எனக்கு சொல்லுங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் ஆண்டவரிடத்தில் ஜெபிச்சு பரிசுத்தாவின் நிறைவை பெற்றுக்கொண்டேன். ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணுவேன். நான் வந்து இது ஒரு பிஸ்னஸ் செய்யணும், தீர்மானம் எடுக்கணும்னா ஆண்டோடைய பாத்தில் உட்காருவேன். நல்ல பரிசுத்தாவில நிரம்பி அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவருக்கு முன்னால் காரியத்தை வைப்பேன். இதில் நான் என்ன தீர்மானம் எடுக்கிறாரு, எனக்கு உன் மீது என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன்னு நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க, எனக்கு ஆலோசனை கொடுங்க, என்னை வழி நடத்துங்கன்னு காத்திருந்து நான் ஜெபம் செய்வேன். அப்போ ஆண்டவர் அழகாய் நான் காத்திருந்து அமர்ந்திருந்து ஜெபிக்கும் போது தெளிவாக என்னோடு பேசுவது எனக்கு தெரியும். ஆண்டவர் எப்படி பேசுவார்? காதில் சத்தம் கேட்குமா, அல்ல தரிசனம் பார்ப்பீங்களா அப்படிலாம் கேட்டேன். இல்லை, தரிசனம்லாம் பார்க்குற இல்லைங்கள், காதிலே சத்தம் கேட்கறதில்ல, பரிசுத்த ஆவியானவர் என் ஆவியில பேசுவது எனக்கு தெரியும். இது எப்படி எல்லாம் எல்லாத்தையும் விளக்கு நீங்கள் புரிந்து கொள்கிற மாதிரி சொல்லிவிட முடியாது. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் அந்த அனுபவத்தில் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். அது சொல்றாரு, என் ஆவியில் ஆண்டவர் தெளிவாக பேசுவது எனக்கு தெரியும், அவர் என்னோடு பேசுகிறார், இதுதான் தேவனுடைய சித்தம், தெளிவாக என்னை வழி நடத்துவது எனக்கு தெரியும். என் உள்ளத்தில் இப்போ சந்தோஷம் மகிழ்ச்சி வரும், அதை நான் செய்வேன். இதை வாங்கு, இதை வாங்காத, இதை செய், இதை செய்யாத, என்னை அழகாய் நடத்துவா. அப்போ ஆண்டவருடைய கைடன்ஸ் பிரகாரம் செய்கிறதுனால எல்லாம் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. இதான் ரகசியம். நீங்கள் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறீங்க? நீங்கள் உடனே வந்து ஷேர் மார்க்கெட்டில் என்ன இருக்குது, எந்த கம்பெனி என்னது, உலகத்தில் அப்படி பார்த்து பார்த்து இந்த மூளை அறிவில் செய்கிறதுனால தான் நிறைய பாதிப்பு. ஆண்டவர்கிட்ட போங்க, அவர்கிட்ட காத்துருங்க, அவரோட பேசுங்க, அவர் உங்களோட பேச இடம் கொடுங்க, காத்துருங்க. ஒரு பிஸ்னஸ் மேன் காத்திருக்கிறார்ல, அவர்கிட்ட கேட்டேன், எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணீங்கன்னா, தினம் அதிகாலை எழும்பி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஜெபிக்காமல் வெளியே போக மாட்டாங்க. சில காரிய தீர்மானம் எடுக்கணும் ஆண்டவர்கிட்ட பேசுனா சில சமயம் உபவாசம் பண்ணி நான் காத்திருந்து ஜெபிப்பேன். இதுக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்கிட்ட கொஞ்சம் நேரம் கொடுங்க, நீங்கள் காத்திருந்து ஜெபிங்க, அழகாய் உங்களோட பேசி நடத்துவார். ஒரு காவல்துறை அதிகாரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டிஎஸ்பி ரேங்கில் இருக்கிறவங்க, ஒரு முறை அவருடைய அனுபவத்தை அறிந்து ரொம்ப ஆச்சரியம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். யாரோடும் ஆண்டவர் பேச ஆயத்தம். நம்ம தான் கேட்குறதுக்கு ஆயத்தம் இல்லாமல் இருக்கிறோம். நீங்கள் ஒப்பு கொடுங்க, அழகாய் நடத்துவார். இந்த அனுபவத்துக்குள்ளே வரணும். ஒரு டிஎஸ்பி ரேங்கில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் அவங்க அவங்க ஏரியாவில் ஒரு பிரபலமான குடும்பத்தில் நகை திருடு போய்விட்டார். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு எத்தனையோ நிறைய நகை ஒருத்தர் திருடு போயிட்டது. ரொம்ப பிரபலமானவங்க வேறு. அதனால மேல் அதிகாரி வரைக்கும் போய் இந்த திருடனை உடனே கண்டுபிடிச்சாகன்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க இவங்க. அதாவது ஒரு ஒரு ஆதாரம் கிடைச்சிட்டா அதை வச்சு அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி கண்டுபிடிச்சிருவாங்க போலீஸ், அவ்வளோ திறமையானவர்கள். ஆனால் ஒரு ட்ரேஸும் கிடைக்கவே இல்லை, ஒரு ஒரு லிங்கும் கிடைக்கவே இல்லை. எவ்வளோ பழைய ஆட்களெல்லாம் பிடிச்சி விசாரிக்கிறாங்க, செய்கிறாங்க. நாட்கள் கடந்து கொண்டே இருக்குது, ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியலை. இப்போ மேல் அதிகாரி கூப்பிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க, என்னையா பண்ணுறீங்க நீங்கள், அவங்க பிரபலமான குடும்பம் மேல் இடத்துல இந்த ப்ரெஷர் பண்ணுறாங்க நீ அப்படின்னு சொன்னால் ரொம்ப கொஞ்சம் சோர்ந்துட்டாங்க. நல்ல உண்மையான போலீஸ் அதிகாரி, ரட்சிக்கப்பட்டவங்க, ஜெபிக்கிறவங்க. அதனால அங்கே ரொம்ப மன சோர்ந்துட்டு, நம்ம என்னென்னோ முயற்சி பண்ணுறோம், இந்த திருடனை கண்டுபிடிக்க முடியலையே, இந்த திருட்டில் ஒரு லிங்கும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குதேன்னு சொல்லி ஒரு நாள் ரொம்ப சின்சியராக ஜெபிச்சாங்க. ஆண்டவரே, நீங்கள் தானே எனக்கு இந்த வேலை தந்திருக்கிறீங்க, இந்த உயர்வை தந்திருக்கிறீங்க, என் வேலையில் எனக்கு உதவி செய்யுங்க, இந்த திருடனை கண்டுபிடிக்க முடியல, நாங்கள் மூளை அறிவில் எங்களுடைய டிபார்ட்மெண்ட் எங்களுடைய திறமையில எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம், ஒரு அடையாளமும் தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்கிறது, எனக்கு உதவி செய்யுங்க. என்ன நல்ல பரிசுத்தாய் பெற்ற தேவ மனிதர், நல்ல ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர்கிட்ட பருத்தா நீங்கள் எனக்கு உதவி செய்யணும், வழி நடத்தணும்னு சொல்லி. ஒரு நாள் படு டியூட்டியெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு படுத்து படுத்துட்டாங்க. நடு ராத்திரி ஆண்டவர் எழுப்பினாராம், மகனை எழும்பு. அப்போ எழும்பினார். ஆவியானவர் தட்டி எழுப்புறது அவங்களுக்கு தெரியும். அதான் ஆவியானவரோட ஒரு அனுபவத்தில் வாழணும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சும்மா கடமைக்கு ஒரு ஜபம், சர்ச்சுக்கு போகிறது, காணிக்கு போகிறது இல்லை. ஆண்டவரோட உறவாடணும், ஆண்டவரோட நெருக்கமாக வாழணும். ஆண்டவர் தட்டி எழுப்புறது அவங்களுக்கு தெரியுமா? ஆண்டவர் தட்டி எழுப்பினார் நடு ராத்திரியில், எழும்பு மகனை அப்படின்னு. இப்போ நீ கார் எடுத்துக்கிட்டு வெளியே போன்னு சொன்னாராம். தெளிவாண்டவர் பேசுகிறார், கார் எடுத்துகிட்டு வெளியே போ. உடனே அவங்க வீட்டு காவலுக்கு இருப்பால் ஒரு கான்ஸ்டபிளை கூப்பிட்டு ஜீப் எடுத்து போகலான்னு சொல்லி அவங்க வண்டி எடுத்து டிஎஸ்பி அந்த வண்டியில் ஏறி நடுராத்திரில் சில சமயம் வந்து ரவுண்டெல்லாம் வருவாங்கல்ல, அது மாதிரி அவர் அப்படி தான் நினச்சேன் வெளியே போகலான்னு. அப்போ போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி அந்த சிட்டியில் ரவுண்ட் போகிறாங்க. இவர் மனசில் ஜெபிச்சுக்கிட்டே இருக்க, ஆண்டவரே ராத்திரியில் எழுப்பி என்னை ரோட்டில் போக சொல்லிட்டீங்க, நான் போய்கிட்டே இருக்கிறேன், என்ன காரியம் என்ன காரியம் தெரியலையே ஆண்டவரேன்னு சொல்லி அவங்க வண்டி போய்கிட்டே இருக்க. அந்த டிரைவருக்கு என்ன சார் செய்யணும், இங்கே போ அங்கே போன்னு போய்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு இடத்துல வரும்போது ஒருத்தர் குடிச்சிட்டு வந்து விடிய கால நேரம் மதுபானத்தில் போதையில் வந்து இவங்க காரில் வந்து விழுந்துட்டான். வண்டியை நிறுத்து நிறுத்தின்னு பார்த்துட்டு ஒரு குடிக்காரன். அவர் இறங்கி போய் பார்த்தா அந்த குடிக்காரன் குடிச்சிட்டே உளறுகிறான். அந்த உளறல்ல என்ன சொல்கிறான், அந்த நகை திருடு போனதை பற்றி அவன் பேசுகிறான். அந்த வீட்டில் நகை திருடுனதை பற்றி அவன் குடியில் உளறுகிறான்.
அவன் அங்கே லிங்கு கிடைத்தது. அவனை பிடிச்சிட்டு வந்தாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அடுத்த நாள் விசாரித்தா ஒவ்வொருத்தராக பிடிச்சி நகை முழுவதும் ரெக்கவர் பண்ணிட்டாங்க. அவர் சொன்னார், பிரதர், ஆண்டவர் எவ்வளவு அழகாக உதவி செய்கிறார், எவ்வளவு அருமையாக உதவி செய்கிறார். உதவி செய்கிற ஆவியானவர். நீங்கள் பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி அவரால் வழி நடத்தப்படுகிற அனுபவத்துக்குள்ளே வரணும். நீங்கள் காவல்துறை அதிகாரி இருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், எல்லாருமே அந்த அனுபவத்துக்குள்ளே வரணும்னு கர்த்தர் விரும்புகிறார். காவல்துறை அதிகாரி, பிஸ்னஸ் மேனே ஆவியானவரால் நடத்தப்பட்ட ஊழியம் செய்கிறவங்க, நீங்கள் பாஸ்டராக இருந்தால் கர்த்தர் உங்களோட பேசணும், வழி நடத்தணும். இல்லாட்டா சம்திங் ராங், உங்களை ஒப்பு கொடுக்கணும். கர்த்தர் இன்றைக்கி உங்களோட பேசினாரா? நீங்கள் என்ன ஊழியம் செய்யணும், எப்படி செய்யணும், கர்த்தர் பேசுகிறாரா? ஞாயிற்றுக்கிழமை எப்படி ஆராதனை நடத்தணும், என்ன செய்து கொடுக்கணும், எப்படி ஜெபிக்கணும், கர்த்தர் பேசுகிறாரா? அதுக்கு உங்களுக்கு டைம் இல்லையா? யோசித்து பாருங்கள். காத்திருக்கணும், ஜெபிக்கணும், கர்த்தர் உங்களோட பேசுவதற்கு இடம் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு நீதி அரசர், ஜட்ஜ் இருக்கிறாங்கல்ல, அவங்கள எனக்கு நல்லா தெரியும். ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று நல்ல பிரசங்கெல்லாம் பண்ணுவாங்க. ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. ஒரு முறை ஒரு திருமண வீட்டுக்கு நான் போயிருந்த போது அவங்கள சந்திக்க நேர்ந்தது. அவங்களோட உட்காந்து பேசும்போது அவங்களுடைய அனுபவங்களை எல்லாம் நான் கேட்டேன். இது மாதிரி உள்ளதெல்லாம் நான் இன்ட்ரெஸ்டாக கேட்பேன், உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள். நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் ஒரு கேஸை விசாரித்து ஜட்ஜ்மெண்ட் எப்படி எழுதுவீங்கன்னு கேட்டேன். ஒரு கேஸை விசாரிக்கிறீங்க, ஜட்ஜ்மெண்ட் எப்படி எழுதுவீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போது அவங்கள்ட்ட அவங்க பேசும்போது சொன்னாங்க, பிரதர், ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு கேள்வி கேட்குறீங்க. ஒரு வழக்கை நான் விசாரிக்கும் போது அவங்க ஜ இந்த சாட்சிகள் எல்லாத்தையும் நாங்கள் நோட்ஸ் எடுத்து ஜட்ஜ்மெண்ட் எழுதுவது தான் ரொம்ப முக்கியம். அது எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப யோசித்து யார் குற்றவாளின்றதை நம்ம நிதானித்து ஜட்ஜ்மெண்ட் எழுதி அந்த குற்றவாளிக்கு இவர் தான் குற்றவாளின்னு சொல்லி தண்டனை கொடுக்கணும், எழுதணும். நான் என்னுடைய அனுபவம், நான் அபிஷேகம் பெற்று கர்த்தருக்குள்ளே வந்து இந்த அனுபவத்தில் வந்த பிறகு நானாக யோசித்து மூளை அறிவிலெல்லாம் எழுத மாட்டேன். நமக்கு சட்டம் எல்லாம் தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சிடும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து ஆகணும். அதில் ஆண்டவர் உதவி செய்வதற்கு நான் ஜெபம் பண்ணுவேன். அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்பேன். நான் வந்து தனியாக உட்காந்து ஜெபிப்பேன். எப்படி யார் குற்றவாளி ஆண்டவர், இதெல்லாம் வந்திருக்குது, யார் குற்றவாளி, என்ன ஜட்ஜ்மெண்ட் எழுதணும், ஆண்டவர் தெளிவாக எனக்கு காண்பிப்பார், தெளிவாக என்னோடு பேசுவார். இவன் தான் குற்றவாளி பாரு, இந்த சாட்சிகள்லாம் பாரு, இந்த பாயிண்டெல்லாம் பாரு, தெளிவுபடுத்தி காமிச்சு இந்த சட்டத்தின் பிரகாரம் இந்த தண்டனை அவனுக்கு வழங்கப்படணும்னு சொல்லி நான் தனியாக உட்காந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதுவேன்னு சொன்னாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் அவன்கிட்ட கேட்டேன், சரி ஆண்டவர் உன்கிட்ட பேசுகிறாருன்றீங்க, எப்போ பேசுவார், அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, பிரதர், நான் வந்து கர்த்தர்கிட்ட இருந்து தெளிவாக அந்த ஆலோசனை பெறுவதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நான் முதலாவது என்னை ஆயத்தப்படுத்துவேன்.
நான் வேதம் வாசிப்பேன், வசனத்தை வாசித்து என்னை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி எனக்கும் ஆண்டவருக்கும் நடுவில் எதுவும் இல்லாமல் தெளிவாக ஆண்டவர் என்கிட்ட பேசணும்னு காத்திருப்பேன். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நல்ல ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணி வசனத்தை வாசித்து என்னை ஆயத்தப்படுத்தின பிறகு அப்புறம் கர்த்தர் பேசுகிற குரலை எனக்குள்ளே கேட்க முடியும். பார்த்தீங்களா? இதை செய்கிறதுக்கு நிறைய பேர் ஆயத்தமாக இல்லை. இதுதான் பிரச்சனை. இன்னைக்கு சோம்பேறிகளாய் ஊழியர்களும் சரி விசுவாசிகளும் சரி சோம்பேறியாக மாறினதுனால தான் ஆண்டவருடைய குரலை கேட்க நம்ம தவறி கொண்டு இருக்கிறோம். ஆண்டவருக்கு டைம் கொடுங்க, போய் காத்துருங்க, நல்ல வேதத்தை வாசிங்க, தியானிங்க, ஒப்பு கொடுங்க, ஜெபித்து ஆயத்தப்பட்டா ஆண்டவர் பாருங்க அழகா நம்மோடு பேசுவதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அதற்கு இடம் கொடுக்கணும். அப்போ அதற்கு ரொம்ப முக்கியமான காரியம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்குது? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நம்முடைய இருதயத்தில் ஆவியில ஆண்டவரை தரிசிக்க முடியும். அப்போ அதற்கு நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்கணுமா? இருதயத்திலே பாவ கறைகள் இருந்தால் தேவனை தரிசிக்க முடியாது. அப்போ என்ன பண்ண, முதல்ல நம்முடைய இருதயம் பரிசுத்தான இரத்தத்தினால் கழுவப்பட இடம் கொடுக்கணும். ஆண்டவரே, நம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தணும். பாவம் நிறைந்த உலகத்தில் இருக்கிறோம். அப்பப்போ பாவ சோதனை நம்மை தீட்டுப்படுத்தக்கூடிய பாவம் வந்துடுது. ஆனால் அதை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணி நம்மை சுத்திகரிக்க இடம் கொடுக்கணும். எபிரேயர் பன்னிரெண்டு பதினாலுல பரிசுத்தமில்லாமல் ஒருவனின் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தமுள்ளவளாய் இருக்கவும் யாவரோடும் சமாதானமாய் இருக்க நாடுங்கள். அப்போ ஒன்று, நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்கணும். இன்னொன்று, யார் மேலேயும் கசப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. மனிதரோட ஐக்கியம் சரியாக இருக்கணும். மன்னிக்கிற இருதயம் இருக்கணும். இந்த ரெண்டு இருந்தால் நம்முடைய இருதயம் க்ளீனாக இருக்கும். அப்போ ஆண்டவர் நம்மோடு பேசுவதை நம்ம கேட்க முடியும். அதுக்கு தான் நம்ம தெய்வ சமூகத்தில் காத்திருக்கும் போது நம்ம போனோடனே டக்குன்னு ஆண்டவர் பேசிட மாட்டார். நம்முடைய இருதயம் ஆயத்தப்படணும்ல. எப்பவுமே ஆயத்தமாக இருந்தால் அவர் பேசுவதை நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியும். அதனால தான் முதல்ல வேத வசனத்தை தியானித்து அந்த வசனத்துக்கு உங்களை சுத்திகரிக்க இடம் கொடுத்து உங்களை ஒப்பு கொடுத்து பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும், என்னை சுத்திகரி, என்னை ஜெபிச்சு ஆவியானுடைய அக்னி இறங்கி உங்களை பரிசு ஆவியில் நிரம்பி ஜெபிக்க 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 ஆவியானவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார். ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு பரிசுத்தம் உண்டாகும். அதன் பிறகு நீங்கள் காத்திருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசுகிற குரலை அப்போதான் கேட்க முடியும். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஆவிக்குரிய அனுபவத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். நீங்கள் அதுக்கு தான் அதிகாலை எழும்பி அவரை தேடணும். அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அதிகாலையில் எழும்பி உங்களுடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி காத்திருந்தீங்கன்னா அந்த நாளில் நீங்கள் என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அதை குறித்து உங்களோடு ஆண்டவர் பேசுவார். அழகாய் அவர் நடத்துவார். வாலி பிள்ளைகள் சாட்சி சொல்கிறாங்களே, எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைங்க இயேசுவை நானும் சேர்ந்து படிக்கிறோம், ஆண்டவர் எனக்கு படிப்பு சொல்லி தருகிறார், என்னோடு பேசுகிறார். அந்த பிள்ளைகள் பாருங்கள், தங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவர் பேசுவதற்கு இடம் கொடுத்து வேதம் வாசித்து ஜெபம் பண்ணி இயேசுவோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு வந்துட்டாங்க. அதனால் படிக்கும்போது இயேசுவும் நானும் படிக்கிறோம், எக்ஸாம் எழுதும்போது இயேசுவும் நானும் எக்ஸாம் எழுதுகிறோம். இந்த சாட்சியெல்லாம் சொன்னாங்கல்ல, கேட்டீங்கல்ல? அப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். நீங்கள் வந்து பேங்கில் வேலை செய்தாலும், டீச்சராக இருந்தாலும், பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் எல்லாரும் இயேசுவோடு நடக்க முடியும், அவருடைய குரலை கேட்க முடியும். முதல்ல நீங்கள் அதை அறிந்து கொள்ளணும். எல்லோரோடும் ஆண்டவர் பேச விரும்புகிறார், ஆயத்தமாக இருக்கிறார். நம்ம தான் ஆயத்தமாக இல்லை. நம்ம ஒப்பு கொடுத்து நம்முடைய குரலை கேட்க நம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி விட்டால் அழகாய் பேசுவார். அதற்கு பரிசுத்தாவின் அபிஷேகம், அப்புறம் பரிசுத்தாவினால் வழி நடத்தப்படுகிற அனுபவத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். வெறுமனை போகிறோம், ஆவிலன்னு அந்நிய பாஷை பேசிட்டு ஜெபம் முடிச்சுட்டு வந்துடுறோம். ஆண்டவர் பேச இடம் கொடுக்கறதே இல்லை நிறைய பேர். அப்போ என்ன செய்யணும்? முதல்ல வசனத்தை வாசித்து தியானிங்க. அப்புறம் அந்த வசனத்தை வைத்து நல்லா ஜெபிங்க. ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் அப்படியே ஜெபம் பண்ணி அப்படி பிரசன்னத்தில் அப்புறம் அமைதியாக வாயை மூடிட்டு உங்களுடைய கண்கள் மூடி இருக்க காத்துருங்க. ஆண்டவரே என்னோடு பேசும், லார்டு ஸ்பீக் டு மீ, என்னோடு பேசுன்னு காத்துருங்க. கொஞ்ச நேரம் அமர்ந்துருங்க, டக்குனே வந்துடாருங்க. கொஞ்ச நேரம் அமர்ந்துருங்க. அப்போ நீங்கள் அமர்ந்திருக்கும் போது ஆவியானவர் உங்களுடைய ஆவியில் பேசுவதை தெளிவாய் கேட்க முடியும். இந்த அனுபவத்தில் நீங்கள் வளர்ந்து வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நடக்கும்போதும் ஒரு ட்ராவல் இருக்கும்போதும் ஆண்டவர் பேசுவதை உணர முடியும். இது படிப்படியாக அந்த வளர்ச்சிக்குள்ளே நீங்கள் வரணும். இந்த அனுபவத்தை விரும்புகிறீங்களா? ஆண்டவர் என்கிட்டையும் பேசணும், அவருடைய குரலை கேட்கணும், அவரோட நெருக்கமாக வாழணும், இயேசுவை நானும் அந்த வாழ்க்கை வாழ விரும்புகிறீங்களா? அப்போ ஆண்டவர்கிட்ட இடம் கொடுப்பீங்களா? இன்றைக்கு அந்த அபிஷேகத்துக்கு இடம் கொடுங்க. பரிசுத்தாவினால் நிரப்பப்பட இடம் கொடுங்க. என்னை நிரப்புங்க ஆண்டவரை, என்னை ஆட்கொள்ளுங்க. எனக்குள்ள அந்த பரிசுத்தாவியானுடைய ஆளுகை முழுவதும் வரட்டும். ஆவியானவர் வரும் பொழுது அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்து ஆண்டவரோடு பேசுவதற்கு நம்ம ஆயத்தப்படுத்துகிறவர் ஆவியானவர். ஆனால் அந்த அனுதினமும் பரிசுத்தாவில நிரம்பி ஜெபிக்கணும். நீங்கள் விரும்புகிறீங்களா? ஆண்டவரோட பேசணும், அவருடைய குரலை கேட்கணும், எனக்கு இந்த அனுபவம் வேணும்னு விரும்புகிறீங்களா? அப்போ அபிஷேகம் அவசியம். இப்போ ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த பரிசுத்தாவினால என்னை நிரப்புங்க. நானும் பரு ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷை பேசணும், உம்முடைய குரலை கேட்கணும், நீங்கள் என்னை வழி நடத்தணும். நீங்கள் கேளுங்க. ஊழியக்காரங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நீங்கள் அமர்ந்திருந்து ஜெபிக்கும் போது அப்படிதான் ஆண்டவர் நடத்த. ஆண்டவரே நான் என்ன பிரசங்கம் பண்ணணும்? காத்திருந்து ஜெபிக்கும் போது அவரே சொல்லுவார், இந்த இந்த கூட்டத்தில் இந்த வசனத்தை வைத்து என்ன காரியம் பேசணும், அழகாய் வழி நடத்துவார். இதை சொல்லு, இதை சொல்லக்கூடாது, இதை செய், அப்படி அழகாய் வழி நடத்துவார். அப்போ இன்றைக்கு ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ளே ஒப்பு கொடுத்து பரிசுத்தாவியினர் நிரப்பப்பட ஒப்பு கொடுக்குறீங்களா? இப்போ ஜெபிக்க போகிறோம். சில நம்முடைய நேரம் இந்த பரிசுத்தாவினால் ஆண்டவரை என்னை நிரப்பணும் விரும்புகிறீங்களா அப்படின்னா முழங்கால் படியிடுங்க.
இப்போ ஜெபிக்க போகிறோம். முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே எனக்கு இந்த அனுபவம் வேணும், என்கிட்ட நீங்கள் பேசணும், உம்முடைய குரலை நான் கேட்கணும், ஆவியானவரால் நான் வழி நடத்தப்படணும். சும்மா அந்நிய பாஷை பேசிட்டு போகக்கூடாது. உம்முடைய குரலை கேட்கிற அந்த அனுபவம் எனக்கு வேண்டும், என்னையும் நீங்கள் வழி நடத்தணும். அதுக்கு என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில பேசுகிற அனுபவம் எனக்கு வேணும், உம்முடைய குரலை கேட்கிற அனுபவம் எனக்கு வேணும். ஜெபிக்க போகிற அப்படியே முழங்கால் படியிடுங்க. கருத்தா தாகத்தோட கேட்கணும். ஆண்டவரை வாஞ்சியோட விருப்பத்தோட இன்றைக்கு அந்த அபிஷேகம் எனக்கு வேணும், எனக்கு இந்த அனுபவம் வேணும், என்னை நிரப்புங்க ஆண்டவரே. இன்னும் பாவத்தில் இருந்தால் முதலாவது இயேசுவே உம்முடைய ரத்தத்தினால என் இருதயத்தை கழுவுங்க, உங்கள் ரத்தம் என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தட்டும் ஆண்டவரே. உம்முடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். அந்த ரத்தம் என்னை கழுவி சுத்திகரிக்கட்டும். இருதயத்தில் கை வைங்க, ஒரு ரெண்டு நிமிடம் ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே உம்முடைய ரத்தம் என் இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கட்டும். ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தட்டும். என் பாவமற என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தும், என்னை சுத்திகரியும். உமக்கும் எனக்கு நடுவாக எந்த பாவமும் வேண்டாம் ஆண்டவரே. இப்பொழுது இப்பொழுது உம்முடைய ரத்தம் என்னை கழுவி சுத்திகரிக்கட்டும். ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். ஜெபிங்க. வாலிப மகளே ஜெபம் பண்ணு, வாலிப தம்பி ஜெபம் பண்ணு, குட்டி பிள்ளைகள் ஜெபம் பண்ணுங்க, பெரியவங்க ஜெபிங்க. ஆண்டவரே முதலாவது உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும், கழுவும், கழுவும். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அவருடைய ரத்தம் உங்களை கழுவுகிறது, உங்களுடைய இருதயம் சுத்திகரிக்கப்படுகிறது. நீங்கள் பாவத்தை அறிக்கையிட அறிக்கையிட இயேசுவின் ரத்தம் உங்களை சுத்திகரிக்கிறது, உங்களுடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்துகிறது. இதன் பிறகு நீங்க ஆவியில நிரப்பப்பட போறீங்க, நிரப்பப்பட போறீங்க. ஆவியானவர் மேல இறங்க போகிறார். உங்க வீட்டிலேயே அபிஷேகம் உங்க மேல இறங்க போகிறது. புதிய பாஷைகளை பேச போறீங்க, அந்நிய பாஷைகளை பேச போறீங்க. அந்த அக்னி அக்னி அக்னியாய் ஆவியானவர் பெந்தெகோஸ்தே நாளில் அக்னிமயமான நாவுகளைப் போல வந்து அமர்ந்ததை போல உங்க மேல அந்த ஆவியானவர் வந்து அமர போகிறார். ஆவியினால் நிரம்பி அவங்க அந்நிய பாஷையில பேசி தேவனை துதித்ததை போல அந்த பாஷையை உங்களுக்கு தரப்போகிறார். ஆவியானவருக்கு இடம் கொடுங்க, இடம் கொடுங்க. இப்பொழுது ஆண்டவரே என்னை நிரப்போன்னு கேளுங்க. தாகத்தோட கேளுங்க, வாஞ்சையோட கேளுங்க. தாகமாயிருக்கிறவன் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று பரிசுத்த ஆவியானவரை குறித்து இயேசு சொன்னார். தாகமுள்ளவன் மேலே என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறார். தாகத்தோட கேளுங்க. எனக்கு இந்த அபிஷேகம் வேணும், என்னை ஆவியினால நீங்க நிரப்பணும், என் கூட நீங்க பேசணும், உம்முடைய குரலை நான் கேட்கணும், உம்மோட நெருக்கமாய் வாழுகிற அனுபவம் எனக்கு வேண்டும். இயேசுவே, இயேசுவே, உம்முடைய குரலை கேட்க, உம்மோட நடக்க, உம்முடைய புத்திரனாக நான் இருக்க, ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற அனுபவம் எனக்கு வேண்டும். அதற்கு இந்த ஆவியினாலே நிரப்புங்க. உம்முடைய குரலை நான் கேட்கும்படி அந்த அபிஷேகத்தை என் மீது ஊற்றுங்க. கேளுங்க, கேளுங்க, எல்லாரும் கேளுங்க. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆவியானுடைய வல்லமை இறங்குகிறது, அபிஷேகத்தின் வல்லமை இறங்குகிறது. ஆண்டவரே, மாம்சமான யாவர் மேலும் கடைசி நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே. இப்பொழுது இப்பொழுது இந்த மகள் மேல, மகன் மேல ஊற்றுங்க. இந்த குடும்பத்துக்குள் ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும், அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும், ஆவியானுடைய வல்லமை ஊற்றப்படட்டும். இந்த சின்ன பிள்ளைகள் மேல் ஆவியை ஊற்றுங்க. எல்லாரும் இயேசுவோடு நடக்கிற அனுபவத்தை பெறணும், அவருடைய குரலை கேட்கிற அனுபவத்தை பெறணும், ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற அனுபவத்தை பெறணும். நிரப்புங்க ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினால் அபிஷேகத்தினால் நிரப்புங்க. பெற்றுக்கொள்றீங்க, பெற்றுக்கொள்றீங்க எல்லாரும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கேளுங்க, தாகத்தோட கேளுங்க. ஆண்டவரே, உம்முடைய ஆவியை என் மேல ஊற்றுங்க, அபிஷேகத்தை ஊற்றுங்க என்று சொல்லி ஒரு